Hello madam, hello, hospital போண்டாமா?
கிளம்பணும்.
டைம் ஆயாச்சு. Aadishri madam, hello.
தங்கம்.
கெட்ட அவுக்கண்டாமா? எழும்புங்க, டைம் ஆயாச்சு. அங்கே அப்பாயின்மெண்ட் எடுத்திருக்கு, எழும்புங்க.
சரி, இனி ரெடி ஆகுவோமா?
ஆமாம்.
இன்றைக்கி நம்ம ஆதிஸ்ரீயோட முதல் மாவு கட்டை ரிமூவ் பண்ண போகிறோம். மார்னிங் சீக்கிரமாக அப்பாயின்மெண்ட் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஆதிஸ்ரீயை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரெடியாக முடியும். அதனால அவங்கள ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆதிமா.
என்னன்னு கேட்க பாரு.
கால் குளிக்க வைக்க முடியல மாவு கட்டு போட்டனால. குளிச்சு முடித்ததும் ஈரமே இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துட்டு ரேஷஸ் க்ரீமை அப்படி அப்ளை பண்ணி விடணும். அப்போ தான் வந்து எந்த ஒரு ஸ்கின் ப்ராப்ளமும் வராது. கமெண்ட்ஸில் ஒருத்தங்க பாப்பாவுக்கு என்ன டயப்பர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இது டெடிபியர் பிராண்டு டயப்பர். இது மொத்தமாக நாங்கள் ஒரு 500 சில்லற ரூபாய்க்கு மொத்தமாக வாங்கினோம். இன்னையோட இந்த காலில் இருக்க பாரம் இறங்க போகுது. அதானம்மா?
ஒரு சேர தீந்து என்னம்மா தங்கம்.
அவ ரெடி ஆயிட்டா விட்டமின் குடிக்கிறதுக்கு.
டான்ஸ் பார்த்தீங்களா?
விட்டமினை குடிச்ச உடனே தான் டான்ஸ்.
மூஞ்சி ரியாக்ஷனை பாருங்க, மருந்து குடிச்சி.
பாலு தான், பாலு தான் குடி.
அம்மா அமிர்தத்தை தந்துட்டாப்பா.
இப்போதான் கொஞ்சம் நல்லா நிம்மதியாக இருக்கும். நல்ல முதுகில் தட்டணும், அப்போதான் மருந்து பால் எல்லாம் உள்ளே போகும்.
இறங்கிட்டு இறங்கிட்டு.
சவுண்ட் வந்துடுச்சா?
இறங்கிட்டம்மா. ஹாய் சொல்லு தங்கம்.
பாப்பாவுக்கு மதர் மில்க் பத்தலை, அதனால் இப்போ நான் பவுடர் மில்க்கு கலந்து கொடுக்க போகிறேன். கமெண்ட்ஸில் சில பேர் வந்து நீங்கள் ரெண்டுமே கலந்து குடிக்கிறீங்க, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்ட அளவுக்கு டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மதர் மில்க் வந்து கொடுங்க, இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பவுடர் மில்க் கொடுக்கலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் கொடுத்து பார்த்தோம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. அவங்களுக்கு வயிறு கோளாறு, வாந்தி அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லாதனால தான் நாங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்களும் அப்படி மாற்றி மாற்றி கொடுக்குறீங்கன்னா நீங்கள் வந்து டாக்டரை கேட்டு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. ஸோ அதனால தான். ஆமா, ஏன் தங்கம்? ஏன் தங்கம்?
இல்லம்மா பசிக்கா என்ன போய் என்ன
aadishri பிறந்து இன்னையோட 43 நாள் ஆகுது. aadishri இப்படி பார்க்குறது மாதிரி இருக்குது, ஆனால் என்ன பார்க்குறாங்களா என்ன ஏதுன்னு தெரியலை. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க 2 மாதம் 3 மாதம் கழிச்சு தான் அவங்களுக்கு தெரியும்னு சொல்லிக்கிட்டு.
ஏன் தங்கம் ஹாஸ்பிட்டல் போண்டாமா? ஆ, ஹாஸ்பிட்டல்ல உனக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பார்க்க போண்டாமா?
சில பேர் கமெண்ட்ஸில் பாப்பாவுக்கு ஃபேண்ட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆல்ரெடி அங்கே மாவு கட்டு போட்டிருக்கு, இதுக்கு இடையில காத்தோட்டமும் போகாது. இதில் நம்ம ஃபேண்ட்டு வேறு போட்டுட்டோன்னா ரொம்ப அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ கூட கொஞ்சம் நம்ம கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுல்ல, அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி ஃப்ராகு சும்மா அந்த ஷார்ட்டாக ஏதாவது உண்டோ அந்த மாதிரி போடுவோம். அப்போ தான் அவங்களுக்கு ஃப்ரீயாக ரொம்ப காத்தோட்டமாக ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான்.
ரெடி ஆகிட்டே
இன்னைக்கு கட்ட அவுக்க போகிறோம். ஆ ஆ ஆ போகலாம் போகலாம் போகலாம்.
உங்கள்கிட்ட பேசுற பாருங்க, போலாம்.
அழகு பிள்ளை ரெடி ஆயிடுச்சு. கட்டை அவுத்துட்டு வந்துடலாம், சரியா?
எல்லாத்தையும் வந்து பேசுறேன்னு சொல்லு. பாய்.
ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள தூங்க வச்சு கூட்டிகிட்டு போனால் அவங்க அழாமல் இருப்பாங்க. வா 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 ஓ என் கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு, வா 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 ஓ என் கண்ணே கண்மணியே நம்ம வெளியில் கிளம்புறதுனால ஆதிஸ்ரீக்கு என்னெல்லாம் பொருள் தேவையோ எல்லா விஷயத்தையும் இந்த பேக்கில் நான் எடுத்துகிட்டு போவேன். ஸோ ஹாட் வாட்டர், அப்புறமேட்டு அவங்களுக்கு துடைக்கிறதுக்கு டவல், அப்புறம் பால் பவுடர் தேவைப்பட்டால் அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் முக்கியமான விஷயம் பம்பிங் மிஷின். ஸோ இது வந்து ரொம்ப தேவைப்படும். அங்கேயே நமக்கு ரொம்ப ஹாஸ்பிட்டல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால எதுனாலும் நமக்கு ரூமெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க நம்ம ஃபீடிங் பண்ணுறதுக்கு. அதனால் ஒரு பிரச்சனையும் இருக்காது, எடுத்துகிட்டு போகலாம். ஆதிஸ்ரீயை இந்த பேபி ரேப்பில் வச்சு கொண்டு போகும்போது கொஞ்சம் கூட கொஞ்சம் சேஃபாக இருப்பாங்க. நார்மலாக துணி வச்சு கையில் இருக்கிறத விட இதில் இருக்கும்போது கொஞ்சம் சேஃபாகவும் இருக்கும், நமக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும்.
போயிட்டு வரோம்.
ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கும் வந்தாச்சு. இப்போ மாவு கட்டை ரிமூவ் பண்ணக்கூடிய டைம் வந்தாச்சு.
ம்.
கட்டை பிரிக்க ஆரம்பித்ததுலேருந்து பயங்கரமான அழுகை. எங்களால் என்ன பண்ணணும்னு தெரியல. நாங்களும் என்னெல்லாமோ பண்ணி பார்த்தோம். அங்கே உள்ளவங்க பேபி சாங்லாம் போட்டு பார்த்தாங்க, ஆனாலுமே அழுகே நிப்பாட்டலை. சரி என்ன பண்ணேன்னு தெரியல. சரி ஃபீட் பண்ணாவது அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு மதர் மில்க் தான் அதை பாட்டிலில் எடுத்து ஃபீட் பண்ணோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அமைதியாக இருந்தாங்க. ஃபீட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஒரு கரையில் ஃபீடிங் போயிட்டே இருக்குது, ஒரு கரையில் அங்கே கட்டு பிரிச்சுட்டே இருந்தாங்க.
ஒரு வழியாக பல நேர போராட்டத்துக்கு அப்புறம் கட்டை பிரிச்சாச்சு. கட்டை பிரித்து பார்க்கும்போது கால் நல்லாவே நிமிர்ந்து இருந்துச்சு. என்ன அடுத்தடுத்த கட்டில் நல்லா சரியாயிரும், எங்களுக்கே நம்பிக்கை வந்துடுச்சு. ரெண்டாவது கட்டை அவுக்கலான்னு பார்த்தா பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுத்தாங்க.
ஆமா எம்மா, பரவாயில்ல, ஒரு கால் அப்படியே நிமிர்ந்துருக்கு. அதுனம்மா ம் ம் தங்கம்.
பரவாயில்ல, முன்னாடியை விட நல்லாவே நிமிர்ந்து இருக்கு. இன்னும் போக போக சரியாயிரும். ரெண்டாவது காலோட கட்டையும் அவுத்து முடிச்சாச்சு. பயங்கரமான அழுகை, எங்களால் சமாதானமே படுத்த முடியல, அழுதுகிட்டே இருந்தாங்க. காலை தொட்டாலே பயங்கரமாக அழுதுகிட்டே இருந்தாங்க. எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னாலலாம் தாங்கிக்கவே முடியல. ரொம்ப அழுகையாக வந்துகிட்டே இருந்தேன் அந்த நேரம்லாம். அவங்க அப்படியே தூங்க வச்சுட்டு சரி சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெளியவே உட்காந்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துலேயே ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு.
ரைட் சைடு கால் வந்து ரொம்பவே நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருந்துச்சு, நல்லா நிமிர்ந்திருந்து. லெஃப்ட் சைடு கால் தான் இன்னும் கொஞ்சம் நிமிர வேண்டியது இருக்குது. ஆனால் முன்னாடி இருந்ததை விட இப்போ பரவாயில்ல. சீக்கிரத்தில் எல்லாமே மாறும்னு நம்புவோம். இதுவும் கடந்து போகும்.